11 பேர் பேர்ல வழக்கு போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ஆமா, கண்டிப்பா தள்ளுபடி செய்யணும். ஏன்னா அது வந்து பொய்யான வழக்கு. பெண் காவலரை துன்புறுத்தணும் அப்படின்னு, அது வெட்கி தலைக்குனியும்படி துன்புறுத்தணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. எப்படி அப்படின்னா அதுக்கு வீடியோ ஆதாரம் இருக்கணும். அது ஒரு காவலர் இல்ல, பல காவலர். இந்த 11 பேர் மற்றும் பலர்னு போட்டிருக்காங்க. அதை ஒத்துக்கவே முடியாது. எந்த விதமான ரெக்கார்டும் இல்லாம, எதுவுமே இல்லாம அவங்க ஒருத்தர் போய் ஒரு பெண் காவலர் போய் ஜிஹெச்ல படுத்துட்டாங்கன்னு ஒரு ஏதோ சொல்றாங்க. உண்மையாவும் தெரியல. அதனால இதை நம்ம வந்து வன்மையா கண்டிக்கிறோம். இதை நம்ம வந்து இந்த வழக்கை, பொய் வழக்கை தள்ளுபடி செய்யறோம். ரெண்டாவது, பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை வந்து பொது சொத்துக்களை சேதம் செஞ்சோன்னு சொல்றாங்க. ஒரு சட்ட ஒரு உத்தரவை, நீதிமன்ற உத்தரவை அவங்க அமல்படுத்த முடியல. அதை உணர்வுபூர்வமா பக்தர்கள் எதிர்க்கிறாங்களே தவிர வேற எதுவும் இல்லை. இதுல வந்து சட்டத்தை வந்து நம்ம எதுவும் கையில எடுக்கல. அவங்க பேரிகேடை தள்ளுறாங்க, அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. இது பொது பப்ளிக் ப்ராப்பர்ட்டி டிஸ்ட்ரக்ஷன் ஆக்ட் கீழே கொண்டு வந்திருக்காங்க. இது மிகவும் தவறு. இது தள்ளுபடி செய்யணும், எல்லாரும் விடுவிக்கணும்ன்றதுதான் எங்க கோரிக்கை. கலெக்டரை பார்த்து மனு கொடுத்து என்ன செய்ய போறீங்க, ஏன் தீபத்தை வந்து ஏத்தல அப்படின்னு கேட்கறதுக்கு தான் வந்திருக்கிறோம்.